பரீட்சை வினாத்தாள்களை முன்கூட்டியே கசிவதை தடுக்கும் வகையில் வினாத்தாள் வங்கியை நிறுவுவதற்கான புதிய வேலை திட்டம் தயாரிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் அதனை நிறுவ முடியும் என்றும் இதனால் வினாத்தாள்கள் முன்கூட்டியே கசிவதை தடுக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த புதிய வேலை திட்டத்தின் கீழ் பரீட்சை வினாத்தாள்களை தனி நபர்களின் கைகளுக்கு செல்லாமல் கணனி மூலம் தயாரிக்கும் பணியை மேற்கொள்வதன் மூலம் பரீட்சை தாள்களை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது பரீட்சைக்கு முன்னர் பரீட்சை வினாத்தாள்களை விட்டுச் செல்வது ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது. தனிநபர்கள் மீதான நம்பிக்கையின் காரணமாக இந்த தவறு நேர்ந்துள்ளதாகவும் அது பரீட்சை முறையின் பிரச்சினை அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை, சாதாரணதர பரீட்சை, உயர்தர பரீட்சை போன்றவற்றை நடாத்துவதில் பரீட்சை வினாத்தாள்களை முன்கூட்டியே வெளியிடுவது கடந்த காலங்களில் பிரச்சனையாக இருந்தது. அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர தேவையான தொழில்நுட்பம் தற்போது உள்ளதாகவும் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வினாத்தாள் வங்கி உருவாக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கடன்களை மீள செலுத்துவது பெரிய விடயமல்ல என தெரிவித்த அநுரகுமார திசாநாயக்க தற்போது தொன்னூற்றி எட்டாயிரம் கோடி ரூபாவை கடனாக பெற்றுள்ளார். அரசாங்கம் இவ்வாறு பயணிக்குமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பிரதமராக வேண்டி வரும் என புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி தேர்தல் வழிநடத்தல் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் வெளிநாட்டு கடனான நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலரை செலுத்துவது பாரிய விடயமாயென அநுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடையில் தெரிவித்திருந்தார். ஆனால் அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாமல் தற்போது தொன்னூற்றி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். அது மாத்திரமல்லாது பணத்தையும் அச்சிட்டுள்ளார்கள். ரணில் விக்ரமசிங்க பணம் அச்சிடாமலேயே மக்களுக்கு நிவாரணம் வழங்கினார். அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க நடவடிக்கை எடுத்தார்.
அதேபோன்று ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு இந்தளவு வாகனம் எதற்கு என அவர் கேட்டிருந்தார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார வரும்போது அவருக்கு பாதுகாப்புக்காக ஆறு வாகனங்கள் வருகின்றன. தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு வரும்போது ஐந்து வாகனங்களை வெளியில் நிறுத்திவிட்டு ஒரு வாகனத்திலேயே வருகின்றார். மக்களை ஏமாற்றுவதற்காகவே இவ்வாறு செயற்படுகின்றார். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக அதிகாரத்துக்கு வந்த இந்த அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்து ஒரு மாதம் கடந்தும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைப்பதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாட்டை முன்னேற்ற எந்த வேலை திட்டமும் இவர்களிடம் இல்லை. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்க வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு தற்போது கடவுச்சீட்டு இல்லாமையால் திரும்பிச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்களின் இயலாமையை மக்கள் தற்போது காண்கின்றார்கள். இதனால் அரசாங்கம் இவ்வாறு பயணிக்குமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பிரதமராக வேண்டி வரும் என்றார்.